Hi friends, welcome back to my channel Kumari's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்ம குருவாயூர் விலாகோட கண்டினியூட்டி தான் பார்க்க போகிறோம். 12 o'clockலாம் பார்த்திங்கன்னா குருவாயூர் ரீச் ஆயாச்சு. அங்கேருந்து ஒரு வேன் புக் பண்ணியிருந்தோம். அதுலேருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரூம் போயாச்சு, ஹோட்டல் ரூமுக்கு. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா 1 வீக்குக்கு முன்னாடியே ஹோட்டல் ரூமும் புக் பண்ணிட்டோம். 7 ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா நாங்கள் 7 ஃபேமிலிஸ் இதில் ஸ்டே பண்ண போகிறோம். எந்த ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஹொரைசன் இன்டர்நேஷ்னல் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த ஹோட்டல் இருக்குது. அதனால் நமக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், சீக்கிரமாகவே கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருந்துச்சு. நாங்கள் வந்ததே பார்த்திங்கன்னா 12 மணிக்கு தான். 1:30க்கெலாம் நட சாத்திடுவாங்க கோயிலில். அதுக்கு முன்னாடியே போய் நம்ம ஆருஷ் குட்டிக்கு அன்ன பாயசம் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதனால் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நாங்கள் ரூமுக்கு போய் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 3/4 மணி நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே கிளம்பி கீழே வந்துட்டாங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. லேடிஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா குரூப் சாரி தான் வேர் பண்ணுறதா ஐடியா இருந்துச்சு. அதனால் எல்லாருமே கேரளா சாரி தான் கொண்டு வந்திருந்தோம். நான் ஆல்ரெடி வீடியோவில் காமிச்ச மாதிரி கேரளா சாரி, அப்புறம் இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான் வேர் பண்ணியிருக்கேன். ஆருஷ் குட்டிக்கு பார்த்திங்கன்னா நேரியில் தான் அந்த மாதிரி வேஷ்டி மாதிரி கட்டி விட்டுருந்தேன். இவன் சைஸுக்கு வேஷ்டி கிடைக்கல. ரூம்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆச்சு கோயிலுக்கு ரீச் ஆகிறதுக்கு. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாருமே கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் தான் அந்த குருவாயூர் கோயிலுக்கே வந்திருக்கோம். முன்ன என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருந்துச்சு. நாங்கள் ஒரு கடைகளையுமே அதிகமாக பார்க்கவே இல்லை. கடை கடான்னு கிளம்பி வந்தாச்சு. டைம் ஆகிட்டுருக்கு, அன்னப்பாயசம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வந்துட்டோம். குருவாயூருக்கு வந்து நாங்கள் எப்படி அன்னப்பாயசம் கொடுத்தோம், அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது, அதை நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோடய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் ஃப்ரண்ட் கேட்டுக்கிட்ட வந்துட்டோம். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த முன்ன ஃப்ரண்ட் கேட்டு. இந்த சைடு பார்த்திங்கன்னா அன்னதான கூட்டம்னு நினைக்கிறேன். இதில் வந்து நிறைய சேர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அன்ன பாயசத்துக்கு டிக்கெட் பார்த்திங்கன்னா நம்ம கோயிலில் போயும் வாங்கிக்கலாம், இல்லாட்டி ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம். நாங்கள் வரதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டோம். அன்ன பாயசத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த சோறுட்டு ஃபங்க்ஷனுக்கு 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 200 ருபீஸ் ஃபோட்டோவுக்கு சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஒரு 10 ஃபோட்டோஸ் நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. மொத்தத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு 300 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அன்ன பாயசம் உள்ளே கொடுக்கறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ஃபீடிங் ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு போலீஸ் கண்ட்ரோல் ரூம் இருக்குது. அதுக்கு அடுத்தல பார்த்திங்கன்னா ஒரு கிளாக் ரூம் இருக்குது. நம்ம திங்ஸ் எல்லாமே வைக்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஃப்ரீ தரிசன லைனு. சாமியை பார்க்கறதுக்கு இந்த க்யூவில் தான் நம்ம போய் சாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த க்யூவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்கும். அன்னப்பாயச கூடம் பார்த்திங்கன்னா நமக்கு மாடியில் தான் இருக்குது. நம்ம உள்ளாடி போய் மாடிக்கு போனோம். அங்கே வந்து camera, mobile phone, smart watch, அப்புறம் எந்த திங்ஸுமே கொண்டு போகக்கூடாது. ஹேண்ட்பேக்குமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. நம்ம சும்மா போகிற மாதிரி தான் இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகும்போது ஆருஷ் குட்டிக்கு அன்ன பாயசத்துக்குன்னே வெள்ளி பவுல் ஒன்று, ஒரு டம்ளர், ஒரு ஸ்பூன் வாங்கியிருந்தேன். அந்த மூணையும் நான் கையில் வச்சுக்கிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா தம்பிக்கு ஒரு வாட்டர் பாட்டிலும் வச்சுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைனில் எடுத்த டிக்கெட்டு கையில் வச்சுக்கணும். கூடவே நம்ம பேரண்ட்ஸோட ஆதார் கார்டும் நம்ம கையில் வச்சுக்கணும். 6 மாதத்துலேருந்து 1 வயசுக்குள்ள குழந்தைங்களுக்கு நம்ம அன்ன பாயாசம் வந்து குருவாயூர் டெம்பிளில் கொடுக்கலாம். ஃபோட்டோவும் பார்த்திங்கன்னா அங்கே உள்ள கேமராலாம் அவங்களே எடுத்து கொடுப்பாங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் மட்டும் கொடுத்தாலே போதும், நமக்கு டேரெக்டாக சென்ட் பண்ணிடுவாங்க.
அந்த ஃபோட்டோவும் பார்த்திங்கன்னா 1 வீக்லேயே வந்துடும். எனக்கு வந்துருச்சு. அந்த ஃபோட்டோ தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம மடியில் உட்கார மாதிரி வச்சுருக்கணும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு இலை விரித்து அதில் தண்ணி தெளித்து ரைஸு, அப்பளம், அரவணை, பழம், பச்சடி இது தான் வச்சுருந்தாங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் ஆருஷ் குட்டிக்கு ஃபீட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா அவனுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு அரவணையில் உள்ள அந்த தெளிவை மட்டும் எடுத்து தொட்டு நாக்கில் வச்சோம். எல்லாருமே அது மட்டும் தான் கொடுத்தாங்க. லைட்டாக கொஞ்சம் சாதத்தை நல்லா நசுக்கி கொடுத்து பார்த்தேன். அவனால் முழுங்க முடியல. ஃபஸ்ட் டைம்னால அவனை ஃபீட் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. வந்திருந்த குட்டீஸ்க்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அந்த சாதத்தையே அப்படியே ஊட்டி விட்டாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நானும் என் ஹஸ்பண்டும் அன்ன பாயாசம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரிசையாக ஒவ்வொருத்தங்களாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆருஷ் குட்டிக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபீடிங்கே பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய பிக் ஃபேமிலியாக கொடுத்தது எனக்கு ரொம்பவே ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக இருந்துச்சு. உள்ள அன்ன பாயசம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கேயும் தட்சணை கேட்டிருந்தாங்க. நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வைக்கலாம். அவங்க அப்பா பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் வச்சுருந்தாங்க. உள்ளேயே பார்த்திங்கன்னா 2 தொட்டில் இருந்துச்சு. அதுலேயும் ஆருஷ் குட்டியை போட்டு நல்லா ஆட்டினோம். அவன் ரொம்ப என்ஜாய் பண்ணான். நான் ஷேர் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா ஆகாஷ்குள்ளே தான் ஆருஷ்குள்ளே தான் ஷேர் பண்ணியிருக்கேன். 2 பேரும் எப்படி இருக்காங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அன்ன பாயசம் ஃபோட்டோஸும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. இங்கே சாமியை தரிசனம் பண்ணதுக்கு பார்த்திங்கன்னா அந்த டிக்கெட் வச்சே நம்ம அப்பா, அம்மா, குழந்தை 3 பேரும் ஸ்பெஷல் தரிசனம் பண்ணிக்கலாம். நாங்கள் கூடவே பார்த்திங்கன்னா ஆகாஷும் நீரேஷும் கூப்பிட்டு போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்க இந்த மாதிரி கடை கடைன்னு இழுத்துட்டு வந்தாங்க. குருவாயூர் அம்பல நடையில் படத்தில் உள்ள மாதிரி ட்ரை பண்ணுறாங்களோ அப்படின்னு நினச்சேன். கடைசி பார்த்தா சைடில் கடை எதுவும் பார்க்கக்கூடாதுன்னு இழுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் பார்த்திங்கன்னா கோயில் வாசலில் தான் இருக்கும். இந்த இடத்துல தான் தாலி கட்டுற மாதிரி இருக்கும். அதையும் நாங்கள் ஷூட் பண்ணிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆருஷ் குட்டிக்கு அன்ன பாயசம் கொடுத்தாச்சு. அப்படியே எங்களுக்கும் பசிக்க ஆரம்பிச்சிட்டு அப்படியே நாங்கள் பக்கத்தில் இருக்க ஹோட்டல் போயிட்டோம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்துலேயே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒயிட் ரைஸ் அப்புறம் சம்பா ரைஸ் ரெண்டுமே கிடைக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா சம்பா ரைஸ் தான் ட்ரை பண்ணேன். எப்போமாவது தான் வரோம், அதனால் இதே சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அப்புறம் நிறைய பொரியல் வச்சுருந்தாங்க, பச்சடி வச்சுருந்தாங்க, போலன் ஊறுகாய் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சது என்ன பார்த்திங்கன்னா புளிசேரி பிடிச்சிருந்துச்சு. பைனாப்பிள் புளிசேரி. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைனாப்பிள் பச்சடி வச்சுருந்தாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருந்து. சாம்பாரும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு பாயாசம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அடை பிரதமம் இருந்துச்சு, அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. அப்படியே சாப்பிட்டுட்டு நாங்கள் எல்லாருமே வெளியே கிளம்பி வந்தாச்சு. எல்லோரும் வர வரைக்கும் பார்த்திங்கன்னா நானும் Aakash Aarush 3 பேரும் சேர்ந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். இந்த vlog எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான vlogல சந்திக்கலாம். பாய்.